அண்மை செய்தியை பார்க்கிறோம். அகமதாபாத்தில் 241 பேர் உயிரிழந்த விமான விபத்தில் விமானி அறையின் குரல் பதிவு கருவி தற்போது கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. குரல் பதிவு சாதனம் மூலம் விமானத்திற்கு சற்று நேரத்திற்கு முன்பாக என்னென்ன உரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டது, கட்டுப்பாட்டு அறைக்கு என்னென்ன தகவல்கள் தெரிவிக்கப்பட்டது என்பது தொடர்பான விவரங்கள் ஆய்வகங்கள் மூலமாக தெரிய வரும் என்று நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அது குறித்த முதன்மை காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், இப்போ இந்த வாய்ஸ் ரெக்கார்டர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, இதனுடைய பயன் என்ன?
காயத்ரி, தற்போது இந்த விபத்துக்குள்ளான ஏர் இந்தியாவின் அந்த போயிங் ரக விமானத்தில் இருக்கக்கூடிய அந்த குரல் சாதன பதிவு அந்த இயந்திரத்தை நாம் தற்போது பிரத்யேக காட்சிகளை நாம் தற்போது வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த குரல் பதிவு சாதனத்தில் தான் விமானிகள் இருவருக்குள் என்ன உரையாடி கொண்டார்கள் என்ற தகவல் பதிவாகும். மிக முக்கியமாக அந்த விபத்துக்குள்ளாகும் சில நிமிடங்களுக்கு முன்பாக என்னென்ன இருவரும் என்னென்ன பேசிக்கொண்டார்கள் என்பது இந்த சாதனத்தில் தான் பதிவாயிருக்கும். இனி இதில் இருக்கக்கூடிய தரவுகளை வைத்துதான் இந்த விசாரணையானது முன்கூட்டி நகரும். மிக முக்கியமாக இவர்கள் இந்த கட்டுப்பாட்டு அறைக்கு என்ன தெரிவித்தார்கள் ஏனால் நாம் ஏற்கனவே தொடர்பான செய்திகளை வெளியிட்டிருக்கிறோம். மேடே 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 என்று 3 முறை அவர்கள் அந்த சமிக்கை அவர்கள் கூறியதாக நாம் ஏற்கனவே செய்தி வெளியிட்டிருந்தோம். அது எந்த நேரத்தில் அதை அவர் சொன்னார் போன்ற பல தகவல்கள் தற்போது இதன் மூலியமாக கிடைக்கப்படும். இதனுடைய பிரத்யேக காட்சிகளை தற்போது நாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமாக இதில் அதாவது இந்த சாதனமானது எவ்வளவு சேதமடைந்திருக்கிறது என்பதை பொறுத்து எவ்வளவு விரைவாக இதிலிருந்து தரவுகளை எடுக்க முடியும் என்பது அமையும். மிக முக்கியமாக தற்போது இந்த குரல் பதிவு சாதனத்தை கைப்பற்றியதை அடுத்து இதற்கென்ற பிரத்யேக ஆய்வகங்கள் இருக்கின்றன. அந்த ஆய்வகங்களுக்கு அனுப்பி இதில் இருக்கக்கூடிய தரவுகளை எடுக்கும் பணியில் தற்போது அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றன. இது இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்பதை துல்லியமாக கண்டறிவதற்கு பெரும் உதவியாக இருக்கும். அதனால்தான் இதற்கு மிக முக்கியத்துவம். எந்த ஒரு விமான விபத்து நடந்தாலும் மிக முக்கியமாக அந்த தேடுதல் பணியில் இந்த குரல் பதிவு சாதனம் மற்றும் இந்த கருப்பு பெட்டி ஆகிய இரண்டையும் தான் தேடுவார்கள். அவ்வாறு இந்த குரல் பதிவு சாதனம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதன் பிரத்யேக காட்சிகளை தற்போது நம்ம பார்வையாளர்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறோம்.
நன்றி முகிலன், விவரங்களை இணைந்து வழங்கியமைக்காக.